Shivanna, uniform அப்படின்றது உங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நீங்க ஒரு படத்துல போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருக்கீங்க. ஆனா ராணுவ மிடுக்கு அப்படின்றது புதுசு. அந்த ஒரு உணர்வை கொண்டு வர்றதுக்கு வந்து மெனக்கெடல் நிறையவே இருந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதை எப்படி கொண்டு வந்தீங்க?
இந்த கதை எப்படியாவது பண்ணிடணும்னு நினச்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் நீங்கள் சொன்னது தான். சின்ன வயசுலேருந்து யூனிஃபார்மை டெய்லி பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு பையன் நான். கிட்டத்தட்ட நான் இந்த படம் கதை கேட்டதுக்கப்புறமும் இந்த ஜேர்னி அப்பையும் நான் வந்து நிறைய சிமிலாரிட்டிஸ் என்னுடைய அப்பாக்கும் முகுந்த் சாருக்கும் நான் நிறையா சிமிலாரிட்டிஸ் பார்த்தேன். கதை கேட்கும்போது எனக்கு அது இருந்தது. இந்த கதை ஒரு பெரிய இன்ஸ்பைரிங் ஸ்டோரி. இது இந்த படம் பார்க்கும்போது செம்ம இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நம்ம என்ன வேலையில் இருந்தாலும் சரி, நம்ம வேலையை எப்படி செய்யணுன்றது அந்த இன்ஸ்பிரேஷன் கதை கேட்கும்போதே கிடச்சிது. ஸோ அந்த யூனிஃபார்மை போட்டு நிற்கணும் அப்படின்றது வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆக வேண்டியது. அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் பண்ணேன். அது உண்மையிலே சொல்கிறேன், ஃபஸ்ட் டே அந்த யூனிஃபார்ம் போட்டு ஃபஸ்ட்டு ஷாட் எடுத்து முடித்தோடனே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தோணுனது செம்ம கெத்தாக இருந்தது எனக்கு.
ஆ
நான் வந்து எல்லா டைமும் சம்டைம்ஸ் வந்து தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகி நம்மளை ஆடியன்ஸ் கை தட்டும்போது எனக்கு வந்து ஐ நம்மளும் ஹீரோவாக இருக்கோம்ல அப்படின்னு தோணும் எனக்கு. இந்த படத்தில் தான் ஃபஸ்ட்டு ஷாட் முடிஞ்சோடனே ஹீரோடா அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
ஆஹா. சாய் பல்லவி மேம், இப்போ நீங்க ஒரு படத்துக்கு இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது அந்த டிரெக்டருடைய உருவமா இருக்கும். ஆனா இந்துவை தான் நீங்க வந்து ரெப்ரசென்ட் பண்ண போறீங்க, அவங்களுடைய கேரக்டரை வாழ போறீங்க அப்படின்றப்போ என்னெல்லாம் அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டீங்க? அவங்க கிட்ட இருந்த கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சு?
First actually, oh hello, எல்லாருக்கும் வணக்கம். அவங்கள போய் மீட் பண்ணும்போது I only want I only had a doubt. இந்த ஆடியன்ஸ் எப்படி டவுட்ஸ் கேட்பாங்க, நீங்கள் எப்படி இப்படி பண்ணினீங்க, நீங்கள் என்ன யோசிச்சிங்க, அந்த மாதிரி தான் நான் அவங்களோட மைண்ட் செட்டை தான் படிக்கணும்னு நினச்சிருந்தேன். So I just wanted to be her. I think probably I'm not out of the character yet, but there are few features that I've seen and I was thinking, என்ன அவங்களும் இதே மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு.
Okay.
That's when I realized she's the real deal, <laughs> not me அப்படின்ட்டு.
Okay.